நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தமிழகத்தின் பிரதான கட்சிகளான அதிமுகவும் திமுகவும் கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் மும்முரமாக ஈடுபட்டுள்ளன. இது தொடர்பான தற்போதைய விவரங்களை பார்க்கலாம்.
அதிமுக பாஜக இடையே கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்று வரும் நிலையில் திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறையில் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக எம்பி தம்பிதுரை மத்திய அரசுக்கும் தங்களுக்கும் கூட்டணி இல்லை என்று குறிப்பிட்டார். தாம் துணை சபாநாயகராக பதவி வகிக்கும் நிலையில் பாஜகவுடன் கூட்டணியில் இருந்தால் தமக்கு அந்த பதவியை வழங்கியிருக்க முடியாது என்றும் கூறினார்.
மத்திய அரசும் நாங்கள் எந்த விதமான கூட்டணியில் கிடையாது. முதலில் அது தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா என்டிஏ அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அம்மா அவர்கள் இறந்த பிறகு 2 ஆண்டுகளுக்கு கூட ஆகிவிட்டது. நாங்கள் அந்த மத்திய அரசில் அங்கம் வகிக்கவில்லை. என்ன டெப்டி ஸ்பீக்கராக இருக்கிறனாக்கா எதிர்கட்சிக்கு கொடுக்கிற ஒரு பதவி, ஆளுங்கட்சியை இல்லை. நாங்கள் கூட்டணியில் இருந்தால் இந்த பதவி எனக்கு தர முடியாது. ஆக இதுவரையில் அந்த நிலை ஏற்படவில்லை.
இந்நிலையில் நாடாளுமன்ற கூட்டணி குறித்து அதிமுக தலைமையிலிருந்து மிக விரைவில் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளிவரும் என்று அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார்.
எதுவாக இருந்தாலும் கூட்டணி என்று வரும்போது நிச்சயமாக அந்த வெளியில் தெரியதான் வரும். எனவே ஒரு சந்திப்பு என்பது ஒரு அரசு ரீதியாக இருக்கலாம், அரசியல் ரீதியாக இருக்கலாம். எனவே சந்திப்பு வைத்து அதை நாம் உறுதிப்படுத்த முடியாது. எனவே உறுதியான தகவல் என்று சொன்னால் கட்சியிலிருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு, தலைமையால் வெளியிடப்படுகின்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும். அதுதான் உறுதியான அறிவிப்பு, இறுதியான அறிவிப்பு.
ஆனால் தமிழகத்தின் கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்காமல் தொடர்ந்து வஞ்சித்து வரும் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவது சங்கடத்தை தருவதாக கொங்கு இளைஞர் பேரவைத் தலைவரும் எம்எல்ஏவுமான தனியரசு தெரிவித்துள்ளார். சசிகலா டிடிவியுடன் இணைந்து அதிமுக தேர்தலை சந்திக்க வேண்டும் என்றும் அவர் கருத்து தெரிவித்தார்.
ஏற்கனவே தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்கு மத்திய பாஜகவுடைய மோடி அரசு பல்வேறு நம்முடைய கோரிக்கைகளை மதிப்பளிக்காம தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளுக்கு எதிராக இருந்த பாஜகவுடைய மோடி அரசோடு அல்லது பாஜக கட்சியோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் உறவு குறித்து பேச்சு இருப்பது ஒரு சங்கடத்தை, ஒரு வருத்தத்தை, ஒரு ஆர்வக்குறைவை ஏற்படுத்தி இருக்கிறத நம்ம கட்சிக்குள்ளேயும் பொதுமக்கள் மத்தியிலையும். எப்பொழுதும் இபிஎஸ், ஓபிஎஸ், டிடிவி சின்னமா இணையணுங்கிறத நான் மீண்டும் இந்த தேர்தல் நேரத்திலையும் அழுத்தமா ஆழமா வலியுறுத்தி கேட்டுக்கிறேன்.
அதிமுக பாஜக கூட்டணி தகவல்கள் குறித்து கருத்து தெரிவித்துள்ள திமுக தலைவர் ஸ்டாலின், தமிழகத்தில் பலவந்தத்தில் ஏற்பட போகும் கூட்டணியை விரைவில் பார்க்கப் போகிறீர்கள் என்று கூறியுள்ளார்.
எங்களை பார்த்து கேலி செய்கிற, கிண்டல் புரிகிற அந்த நிலையிலே இன்றைக்கு இருக்கிறது என்று சொன்னால், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறந்த காரணத்தினால அந்த நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு, அது உடைஞ்சு போய் இருக்கக்கூடிய நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு, அது என்னைக்கு விழப்போகுது, எப்போ கவிழப்போகுது, எப்போ தேர்தல் வரப்போகுது, எப்போ மக்கள் வாக்களிக்க இருக்கிறார்கள், தீர்ப்பு தர இருக்கிறார்கள் என்பதை எதிர்நோக்கி நாங்கள் எல்லாம் காத்துக் கொண்டிருக்கிறோம்.
இதனிடையே திமுக கூட்டணியில் காங்கிரஸ் எத்தனை தொகுதிகளை பெறுவது என்பது தொடர்பாக டெல்லியில் கட்சி தலைமையுடன் தமிழக காங்கிரஸ் பிரமுகர்கள் தீவிர ஆலோசனை நடத்தி வருகின்றனர். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் மூத்த தலைவர் அகமது பட்டேல் வீட்டில் அவருடன் திமுகவுடனான கூட்டணி தொடர்பாக ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது. திமுக கூட்டணியில் பாமக இடம்பெற வாய்ப்புள்ளதாக தமிழக காங்கிரஸ் கட்சியின் செயல் தலைவர் ஹெச் வசந்தகுமார் புதிய தகவலை தெரிவித்துள்ளார்.
வாய்ப்பு இருக்கிறது. பாமகவும் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எத்தனை தொகுதி என்பதை பேசி முடித்த பிறகுதான் இறுதியாக சொல்ல முடியும்.
திமுக கூட்டணியில் 16 தொகுதி வரை காங்கிரஸ் எதிர்பார்ப்பதாகவும் ஹெச் வசந்தகுமார் கூறியுள்ளார். இவ்வாறு அதிமுக, திமுக ஆகிய இரு கட்சிகளிலும் தொகுதி பங்கீடு தொடர்பான முயற்சிகள் தீவிரமடைந்துள்ளன. செய்தி பிரிவு, News 7 Tamil.